அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், நம்ம எவ்வளவு விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இல்லைன்னா அது நமக்கும் சரி நம்ம நாட்டுக்கும் சரி மிகப்பெரிய கேடு விளைவிக்குங்கிறத பற்றி ஒரு சின்ன அறிவை தான் நம்ம இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறோம். அதானது சமீபத்தில் அமெரிக்காவிலிருந்து வெளிவர்ற தி எக்கனாமிஸ்ட் என்கிற பத்திரிகை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய பக்கத்து நாடான பங்களாதேஷிற்கு கண்ட்ரி ஆஃப் the year, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிகச்சிறந்த நாடு யாதுன்னு கேட்டால் பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க. ஒரு செய்தி வெளியாகி இருக்குது. அந்த கிரீடத்தை வந்து பங்களாதேஷுக்கு கொடுத்துருக்கு. இது வந்து சாதாரண செய்தி சேனல் பார்க்குறவங்களுக்காக இருந்தாலும் சரி, சாதாரண சேனல்கள் பார்க்குறவங்கள இடையில வர்ற சாதாரணமான செய்திகளுக்கு இடையில வர்ற செய்திகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செய்திகளில் கூட படித்தவங்களுக்கோ பார்த்தவங்களுக்கோ இல்லைன்னா பத்திரிகை படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பங்களாதேஷில் சமீப காலங்களில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு. அதாவது அவங்களுடைய பிரைம் மினிஸ்டரை கூட ஆட்சியை இழக்க வச்சு துரத்தி இருக்காங்க. அங்கே பல போராட்ட குழுக்கள் முன்னெடுத்திருக்காங்க. இப்பவும் நிறைய சிறுபான்மையினர் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அது பல மதத்தை சார்ந்த சிறுபான்மையினராக இருக்கிற நிறைய மக்கள் அங்கே கொல்லப்படுறாங்க. பெரிய அதான ஒரு நிரந்தரமான ஒரு சின்ன கொள்கையோ எதுவுமே கிடையாது. பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டில் இருந்து வர்ற ஒரு பத்திரிகை இப்படி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு அப்படின்னா அது அமெரிக்காவுடைய அரசுடைய எல்லாருடைய உதவியோட தான் இது நடந்திருக்கும். அமெரிக்கா என்ன வெறும் அமெரிக்கா கிடையாது, அமெரிக்கா கூட நிற்கிற மற்ற அணி சேர்ந்த நாடுகளும் இருக்கும். இதில் இவங்களுடைய எல்லாருடைய ஆசை என்னடான்னா, ஆசியாவில் இவங்க இவங்களுக்கு கடந்த காலங்களில் இடம் கிடைக்கிறது இல்லை. இவங்க எப்படியாவது ஒரு ஒரு கால் ஊன்றதுக்கு ஒரு இடத்தை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இந்தியாவிலேயோ பங்களாதேஷ்லேயோ வேற ஏதாவது ஒரு இடத்துல மியான்மர்ல அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு கிடைக்கல. பங்களாதேஷில் வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷை வந்து ஒரு பொருளாதார லெவலில் நல்ல லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்ன பாகிஸ்தானை விட ஜிடிபி அங்கே அதிகம் ஆகிற அளவுக்கு நல்ல கார்மெண்ட்ஸ் உற்பத்தியில எல்லாம் நல்ல லெவலில் போயிட்டு இருந்தாங்க. அரபு நாடுகளுக்கெல்லாம் கார்மெண்ட்ஸ் அங்கே நிறைய உற்பத்தி செஞ்சு அனுப்பிட்டு இருந்தாங்க. அப்படி பொருளாதார லெவலில் எல்லாம் கொஞ்சம் முன்னோக்கி வந்துக்கிட்டு இருந்த இந்த காலகட்டத்திலையும் மட்டும் இல்லை போர்ட்டு அது இதெல்லாம் வந்து நல்ல மாடிஃபிகேஷன் பண்ணி நிறைய லெவலில் வந்துட்டு இருக்கும்போது தான் பங்களாதேஷ் அரசுகிட்ட இருந்து அமெரிக்காட்ட இருந்து பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டதா செய்திகள் வருது. ஆனால் அவங்க வந்து நாட்டு மக்களுடைய நலன் கருதி அதெல்லாம் அனுமதிக்காமல் அப்படியே சமாளிச்சுட்டு இருந்தாங்க. மற்றபடி சுற்றி இருக்கிற சைனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள்கிட்ட நல்ல உறவோடு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஆட்சி தொடரக்கூடாது, எங்களுடைய கோரிக்கை நிறைவேறலை அப்படிங்கிறதுனால அந்த ஆட்சியை வந்து தூண்டி விட்டு சிறு இது பண்ணதா சொல்கிறாங்க. இது இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, இந்தியாவும் ஏற்கனவே இவங்களுடைய கண்ணுக்குள்ள மாட்டி நிற்கிற ஒரு விஷயம் தான். இந்தியாவுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகளை பண்ணுறதுக்கு இவங்க முயற்சிக்கிறாங்க. அதாவது இந்தியாவுடைய வடக்கு மேற்கு மாநிலங்களில் நிறைய பிரச்சனைகள் வர்றதா நம்ம வந்து பத்திரிகைகளிலும் ஊடகங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது எப்படி வருதுன்னா, இதுக்கு இவங்களுக்கு ஆயுதங்கள் எங்கேருந்து கிடைக்குது, இவங்களுக்கு பணங்கள் எங்கேருந்து கிடைக்குது, இவங்களுடைய செலவுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் மறைமுகமாக இதே மாதிரியே மேற்கத்திய நாடுகள் உதவிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி என்ன இங்கே நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொண்டு வர்றதுக்குள்ள முக்கிய காரணம் என்னடான்னா, சவுத் இந்தியாவில் உள்ள சில மாநிலங்களில் உள்ள பெரு நகரங்கள் எல்லாம் நிறைய தீவிரவாத ஆட்கள் வந்து கலந்துக்கிறதா அல்லது தீவிரவாத ஆட்களுடைய நடமாட்டம் இருக்கிறதா நம்மளுடைய என்ஐஏ அடையாளம் கண்டிருக்குது. அதாவது அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்னடான்னா, இவங்க வந்து மிகப்பெரிய கலவரத்தையும் பிரச்சனையும் இந்தியாவுக்குள்ளேயே ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இதை நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த செய்தியை சொல்கிறோம். ஏன்னா இந்த மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சரிக்கு சமமாகவோ இல்லைன்னா அவங்கள விட வளர்ந்தோ ஒரு நாடு உருவாகக்கூடாதுங்கிறதுல அவங்க குறியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்ததுனால என்னமோ சைனா வந்து ரொம்ப பொருளாதார நிலைமையில பின்தங்கி இருந்த நாடு பொருளாதார நிலைமையில மேலே ஏறினதும் அது தன்னுடைய தன்னுடைய மற்ற துறைகளை எல்லாம் வளர்த்து இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வல்லரசுங்கிற சொல்கிற அளவுக்கு ஒரு நாடாக வளர்ந்துருச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய சக்தி இங்கே வளர்ந்துட்டு இருக்குதுன்னு கேட்டால் அது இந்தியா. அது பொருளாதார லெவல்லையும் சரி, தொழில்நுட்பத்திலையும் சரி, மற்ற இராணுவ அமைப்புலையும் சரி, எல்லா வகையிலையும் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு. அவங்களால வளர முடியாத அளவுக்கு மனித வளம் எல்லாம் உள்ள நாடு, மட்டுமில்ல திறமை உள்ள நாடு. அப்படி வளர்ந்துட்டு இருக்கிறத வந்து அவங்க விரும்பலை. அப்படி அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, பிஸ்னஸ் மேன்கள், அவங்களுடைய உற்பத்திகள் இதையெல்லாம் வித்தழிக்கிற ஒரு சந்தையாக தான் ஆசிய நாடுகளை அவங்க நினைக்கிறாங்க. இப்போ சைனாவில் அவங்களுக்கு அதை முடியலை. ஆனால் இந்தியாவும் அதே மாதிரி வளர்ந்துச்சுன்னா நமக்கு எதிராக வந்துருவாங்க, இல்லைன்னா நம்மளுடைய செல்வாக்கு அங்கே எடுபடாது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாடும் வளரக்கூடாது. மட்டும் இல்லை, இந்தியா மாதிரி ஒரு நாட்டை பல துண்டுகளாக கூட நம்ம சிதைச்சா கூட உதவலாம் அப்படிங்கிற மாதிரி பல பிரிவினைவாதிகளுக்கு நிறைய இவங்க உதவுறாங்க. அதுதான் மியான்மர்லையும் பங்களாதேஷ்லையும் எல்லாம் நடக்குது. அதை இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுடைய அரசுகள் வந்து அந்த தீவிரவாதிகளுக்கோ அல்லது பிரிவினைவாதிகளுக்கோ தாக்குப்பிடிக்க முடியாமல் அவங்களுடைய எண்ணங்கள் செயல்படாமல் இருந்தாலும் இப்பவும் பல இடங்களில் இவங்க எதையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டால் மதத்தை பயன்படுத்துகிறாங்க, ஜாதியை பயன்படுத்துகிறாங்க, இவங்க வந்து கட்சியை பயன்படுத்துகிறாங்க, என்ஜிஓக்களை பயன்படுத்துகிறாங்க, பெரிய பெரிய பணக்காரங்களை இதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒரு துறையில் பிரபலமாக இருக்கிறவங்கள காசோ வேற ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஆசை காட்டியோ இல்லைன்னா அவங்கள தூண்டியோ ஏதோ ஒரு வகையில் அவங்களையும் இதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சோசியல் மீடியாவை இதை மிக அதிக அளவில் இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆக இந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் சில பிரபலங்கள் திடீர்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு புரியும். இவங்க வந்து நாட்டை பற்றி ஆயிரம் குறை சொல்லுவாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை குறை சொல்லி இவங்களுடைய நோக்கம் எப்படின்னா நாட்டுக்குள்ள ஒரு பிரிவினையை உருவாக்குவது அல்லது ஒரு கலவரத்தை உருவாக்குவது, ஒன்று சொல்லி ஒன்று சொல்லி பிரச்சனையை உருவாக்குவதுன்னு. பக்கத்து மாநிலங்களில் கூட சில நகரங்களில் இப்போ நடக்குது என்னடான்னா, ஒரு குறிப்பிட்ட மதமோ இல்லைன்னா இன்னொரு மதத்தை சார்ந்தவங்களோடைய ஏதாவது பேனர்கள் அல்ல போர்டுகள் இதெல்லாம் வந்து இரவுக்கு இரவாக வந்து கிழிச்சு வைக்கிறது, கொடிமரங்களை ஒடிச்சு வைக்கிறது, இல்லைன்னா இதே மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் பண்ணி தூண்டி விட்டு அவங்களுடைய நோக்கம் இதுதான். அதனால் மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது என்னடான்னா, உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு முக்கியமாக சொல்லப்படுறது, நார்த் இந்தியாவில் இருந்தோ இல்லைன்னா மற்ற எங்கேயாவது இருந்தோ உங்களுக்கு புதிதாக உங்கள் வீடுகளில் வந்து யாராவது குடியமர வந்தாங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் முறைகளில் இப்போ பேச்சுலர் இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டாயம் உங்களை அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே, ஃபோன் நம்பர் எல்லாமே வாங்கி வச்சுக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை வந்து காட்டுற மாதிரி இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னடான்னா, அங்கே யார் தங்கி இருக்கிறாங்க, அவங்க அடிக்கடி மாறுறாங்களா, புதிய புதிய ஆளுங்களா மாதக்கணக்கில் ஒரு மாதம் இருப்பாங்க, அடுத்த அடுத்த மாதம் வேற ஆளுங்க இருப்பாங்க, அதுக்கு அடுத்த மாதம் வேற ஆள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் இருக்கிறாங்க, யார் வர்றாங்க, யார் போகிறாங்கன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்களோ எதிர் வீட்டுக்காரங்களோ அல்ல உங்களுக்கே தெரியாத அளவுக்கு அங்கே செயல்பாடுகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு கட்டத்தில் நீங்களும் மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுங்கிறத மறந்துடாதீங்க.
அதனால் வாடகைக்கு வீடெல்லாம் கொடுக்குறவங்க ரொம்ப யோசிச்சுக்கோங்க. மட்டும் இல்லை, பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்களும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமான நடமாட்டங்கள் எல்லாம் இருந்தால் அரசை தெரிவிக்கிறது மிக மிக நல்லதாக இருக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் இந்த கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறதோட லாபம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு வெரி சிம்பிள். அதாவது நாடு வளர்ச்சி அடையக்கூடாது. நாடு வளர்ச்சி அடையாமல் இருக்கணும்னா நாட்டோடைய வளர்ச்சி பற்றிய சிந்தனையை சிதைக்கணும். சிந்தனையை சிதைக்கணும்னா பிரச்சனைகள் அவங்களுக்கு வேற வழிகள்லையும் வேற பிரச்சனைகளும் இருக்கணும். அதாவது உள்நாட்டு பிரச்சனைகளும் உள்நாட்டு கலவரத்தையும் அவங்களுக்கு சமாளிக்கிறதுக்கே நேரம் பத்தலைன்னா வளர்ச்சியை பற்றி எப்படி யோசிப்பாங்க? அப்படி அவங்க வளர்ச்சியை பற்றி யோசிச்சா கூட அதுக்கு செலவழிக்கிறதுக்கு பணம் எங்கே இருந்து வரும்? கிடைக்கிற பணம் எல்லாம் உள்நாட்டு கலவரத்தையும் பிரச்சனையும் சமாளிக்கிறதுக்கு ஆயுதம் வாங்குறதுக்கும் அதிக போலீஸ் அதிகத்தையும் அதிக பட்டாளத்துக்காகவும் செலவு பண்ணுறதுக்கே போகும்போது வளர்ச்சிக்காக செலவு பண்ண அங்கே வாய்ப்பே கிடையாது. ஆக இதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. மட்டும் இல்லை, ஒரு நாடு பெரிய பலம் பெற்றதா சக்தி பெற்றதா இருக்கிறத விட அந்த நாடை கூறு போடுறதுக்கு அவங்க தயாராகிறாங்க. ஏன் சின்ன நாடான மியான்மரில் கூட எவ்வளவோ போராட்ட குழுக்கள், அங்கே மூணு நாலு போராட்ட குழுக்கள் அந்த நாட்டை மூணு நாளாக பிரித்து பல பகுதிகளை பல போராட்ட குழுக்கள் தங்களுடைய நாடுன்னு ஒவ்வொரு பேரில் அறிவிக்கிறாங்க. அதுக்கு இவங்களுக்கு போராடுறதுக்கான ஆயுதங்களும் பணமும் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் அதுதான் மர்மமாக இருக்குது. அந்த மர்மம் தான் முதல்ல சொன்ன மேற்கத்திய நாடுகளுடைய திறமை. இதில் என்னடான்னா இவங்க போராட்ட குழுக்கள் வந்து தங்களுடைய ஒரு கொஞ்சம் பகுதியை வளைச்சி போட்டு இது எங்களுடைய நாடு, நான் இது தனி நாடுன்னு சொல்லும்போது இந்த அமெரிக்கா ஐரோப்பிய உட்பட்ட பல இந்த கூட்டணி நாடுகள் எல்லாம் வந்து அதை ஆமோதிக்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு. இந்தியாவும் பல அதான ஒரு சில வருஷமாகவே சொல்லிட்டு இருக்குது, பங்களாதேஷ் ரொம்ப பிரச்சனையில் இருக்குது, ரொம்ப பங்களாதேஷில் புதிய புதிய போராட்ட குழுக்களும் புதிய புதிய தீவிரவாத குழுக்கள் எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு, பெரிய தீவிரவாத பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது, இது அக்கம் பக்கம் இருக்கிற நம்மள மாதிரி அமைதியாக இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொன்னப்போ இவங்க கண்டுக்கவே இல்லை. ஆனால் அப்போ புரியலை இவங்க ஏன் கண்டுக்கலைன்னு. இவங்க ஏதோ பிரச்சனை திடீர்னு தொடங்க வேணாம்னு நினைக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சோம். ஆனால் என்னடான்னா அவங்க வேணும்னே எல்லாமே தெரிஞ்சுதான் இவங்க எல்லாம் வந்து அதுக்கு மறைமுக உதவி ஏன் இவங்க தான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. பொருளாதார லெவலில் இருந்து ஆயுதங்கள்ல இருந்து எல்லாமே இவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்தியா ஒரு தனித்துவமான பொருளாதார கொள்கை கொண்ட ஒரு நாடாகவோ அல்லது தனித்துவமான ஒரு வெளியுறவு கொள்கை கொண்ட ஒரு நாடாகவோ அல்லது மிகப்பெரிய இராணுவ சக்தி கொண்ட ஒரு நாடாகவோ எல்லாம் வளர்றது வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இதையெல்லாம் அவங்க முன்னாடியே கண மனசில் பார்த்து தான் பாகிஸ்தான் மேலெல்லாம் அவங்க கிண்டி விட்டு காஷ்மீரில் என்றைக்குமே பிரச்சனையும் பண்ணி அதுக்காக நம்ம போராடுறதே நமக்கு பெரும் செலவையும் போராட்ட நாட்களையுமே கடத்தி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து காஷ்மீரை வந்து இந்தியாவுடைய இணைச்சு நம்ம அங்கே உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டி அங்கே உள்ள இளைஞர்களுக்கும் பையனுங்களுக்கெல்லாம் தீவிரவாதத்தில் இருந்த அவங்களோட திருப்பி சுமூகமான வாழ்க்கையை அவங்களுக்கு காட்டி அவங்களுக்கும் அதில் வந்து ஒரு ஈடுபாடு வந்து இப்போ எல்லாம் வந்து இராணுவத்திலையும் ப போலீஸ்ல எல்லாம் காவல்துறையில எல்லாம் சேர்ற அளவுக்கு அவங்க வந்து மிக சந்தோஷத்தோட சேர்ற அளவுக்கும் நல்ல சுமூகமான வாழ்க்கைக்கெல்லாம் அவங்க திரும்பிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுடைய இந்த தூண்டுதலும் தீண்டுதலும் எல்லாம் வந்து காஷ்மீரில் வந்து எடுபடலை. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கட்ட ஒரு மேய்ச்சல் இடத்தை வந்து தேடுறாங்க. அப்போ தேடும்போது தான் இப்போ பங்களாதேஷ் இவங்கள்ட்ட மாட்டியிருக்கு. அன்னைக்கு முன்னுக்கு காஷ்மீரை பகுதியில் வந்து பாகிஸ்தான்களை எப்படி பயன்படுத்தினாங்களோ அதில் சில பாதிப்புகள் இப்போவும் இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் இருந்தாலும் அதே மாதிரி உள்ள அங்கே பழைய மாதிரி அங்கே ஈடுபடுறதுனால இந்தியாவுக்கும் அடுத்து தலைவலி கொடுக்கறதுக்கு இன்னும் என்ன வழி பண்ணுறது, அதுக்கு தான் இப்போ வந்து புதிதாக பங்களாதேஷ்ங்கிற ஒரு மேய்ச்சல் நிலத்தை அவங்க தேடி இருக்காங்க. அது பங்களாதேஷ் மட்டும் இல்லை, மியான்மர் அந்த பார்டர் அவங்க இல்லை, இங்கே உள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கு எல்லா ஊட்டச்சத்துக்களும் கொடுக்கறது யாருன்னு கேட்டால் இவங்க தான். இவ அதாவது இவங்களுடைய மொத்த டார்கெட் எதுன்னு கேட்டால் அது இந்தியா தான். அதனால தான் இது வந்து நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறது மிக மிக முக்கியமானது. அவங்களுடைய எண்ணப்படி இந்தியா எதுக்கு தனித்து இயங்குற மாதிரி இதில் இருக்கணும், எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டு எங்களுடைய ஒரு அணி அணியில் நிற்கிற மாதிரி ஒரு ஆள் மாதிரி, மற்றபடி ஜப்பான் மாதிரி, ஜெர்மனி மாதிரி, வ தென்கொரியா மாதிரி, இதே மாதிரி எங்களுக்கு ஜால்ரா போடுற ஒரு நாடாக இருக்கணும். நாங்கள் என்ன சொன்னாலும் ஆமா போடுற ஒரு நாடாக இருக்கணும். நாங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுடைய தொழிலதிபர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அதே மாதிரி உள்ள சட்டங்களை எல்லாம் அங்கே செயல்படுத்தினா போதும். அதாவது எங்களுக்கான ஒரு விளைநிலமாக அது இருக்கணுமே தெரியும். நாங்கள் தான் அங்கே உள்ள பலன்களை அதிகம் அறுவடை செய்வோம், அங்கே எங்கே சிந்தற சிதற அந்த மக்களுக்கு உதவட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க. அதுக்குத்தான் இவங்க இப்போ இந்தியாவை கள அமைக்கிறதுக்கு பல காலமாக முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அது கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. அதனால நம்ம ரொம்ப அவேர்னஸாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இதுதான் காரணம். அவங்களுக்கான ஒரு சந்தையோ இல்லைன்னா அவங்களை அண்டி பிழைக்கிற மாதிரியோ அவங்களுடைய கொள்கையை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு திராணி இல்லாமலோ தான் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நம்ம எப்பவுமே பிரச்சனை உள்ளவங்களாகவே இருக்கணும். அதாவது ஒரு நோயாளியை தாக்குறது எவ்வளோ எளிதோ அதே மாதிரி இந்த தீவிரவாதங்களும் மத பிரச்சனைகளும் கலவரங்களும் எல்லாம் இருக்கிற ஒரு நாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நோயாளி மாதிரி, ஏதாவது பாதிப்புகளுக்கு உட்பட்ட ஒரு நோயாளி மாதிரி. அதாவது மொத்த உறுப்புகளும் முழுசாக செயல்படாமல் எப்பாவது ஒரு நோய்க்கு அடிமைப்பட்டு நோயோட வலியிலே இருக்கிற ஒரு நோயாளி எப்படி இருப்பானோ அதே மாதிரி அந்த நாடுகள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அவன் யாரையாவது நம்பி பழைக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த அந்த சந்தடி சாக்கில் தங்களுடைய நோக்கங்களையும் செயல்பாடுகளையும் செஞ்சுட்டே இருக்கணும். தாங்கள் என்னைக்குமே உலகத்தில் ஒரு ஆளுமை உள்ள சக்தியாக வளர்ந்து நிற்பாங்க. நாங்கள் தான் ஆண் காலகாலத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியை வந்து ஏன் இவ்வளவு சீக்கிரம் இவங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள பெரிய வல்லரசு ஆகணும், அதை இவங்களுடைய காசெல்லாம் வந்து உலக அளவில் புழக்கத்தில் வரணும்னு எல்லாம் ஏன் இவங்க எய்ம் பண்றாங்க? அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்துருச்சா என்ன? இந்தியா இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு தாண்டினதுக்கு அப்புறம் இவங்க இதை பற்றி எல்லாம் யோசிச்ச போதும். தற்சமயம் இவங்க அப்படியெல்லாம் வளர வேணாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா வேணா நார்த்து சவுத்தாவோ இல்லைன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டாவோ வேணா பிரியட்டும், இல்லைன்னா கொஞ்சம் ஒன்று ரெண்டு மணிப்பூர் மேகாலயா அப்படி இப்படின்னு ரெண்டு மூணு நாடுகளில் நடக்கிற பிரச்சனைகளை வச்சு அது வேணா தனியாக பிரியட்டும். அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு சின்ன நாடை வேணா போட்டும். எதுக்கு இப்போ இவங்களுக்கு இந்த வளர்ச்சியை வேங்கிற வேகமும் டார்கெட்டும் குறிக்கோளும் எல்லாம் வரணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்குது. இதில் நாங்கள் என்ன உங்களுக்கு சொல்ல வர்றோம்னா, அதுக்காக அவங்க ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி மதத்தை பயன்படுத்தலாம், ஜாதியை பயன்படுத்தலாம், கட்சியை பயன்படுத்தலாம், என்ஜிஓக்களை பயன்படுத்தலாம், பிரபலமான நபர்களை பயன்படுத்தலாம், பணக்காரர்களை பயன்படுத்தலாம், எல்லாத்துக்கும் மேலே சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தலாம். இதில் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்கி கலவரத்தை உருவாக்குனா நமக்கு தான் அது பேர் இழப்பை தருன்னு. ஒரு நாடு ஸ்திரமான அரசும் நிர்வாகமும் இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பேங்கில் வச்சிருந்தாலும் சரி, சொத்து வாங்கி போட்டிருந்தாலும் சரி, ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, அது வந்து நமக்கு அந்த சொத்தும் பணமும் எல்லாம் பத்திரமா இருக்கும், நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் பயன்படும், அடுத்த தலைமுறைகளும் சந்தோஷமாக வாழ முடியும்.
அப்படி இல்லைன்னா நான் சம்பாதிச்சதும் வச்சதும் எடுத்ததும் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். மூட்டைகளை கட்டிக்கிட்டு அகதிகளாக தஞ்சம் போக வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். தஞ்சம் தேடி யார் தஞ்சம் தருவான்னு போக வேண்டியிருக்கும். அப்போ கூட சீக்கிரம் இப்போ எல்லாம் யாரும் தர்றது கிடையாது. முன்னுக்கெல்லாம் வந்து பல நாடுகள்ல இருந்து போகும்போது ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் அவங்க தஞ்சம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க எல்லாம் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ எந்த நாடும் எங்கேயும் உங்களுக்கு ஏன் சாதாரண அரபிக் நாடுகளில் நீங்கள் போய் ஒரு விசா இல்லாமல் ரொம்ப காலம் எல்லாம் இருக்க முடியாது. அவங்க வந்து சீக்கிரம் ஏதாவது ஒரு அறிவிப்பு விட்டு அதை வந்து நம்மளை வெளியேற்றிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ எந்த நாட்டிலையும் நமக்கு வந்து இது கிடைக்காது. அதனால் நம்ம நாட்டை நம்ம பத்திரமா பார்த்துக்கிறது நமக்கு நல்லது, மக்களுக்கும் நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் விழிப்புணர்வாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகளை உருவாக்கி பெரும் பிரச்சனைகளுக்கு உள்ளாகாதீங்க. ஏன்னா பரவலாக இதுக்கான நடவடிக்கைகள் அங்கங்கே சில நபர்கள் மூலமாகவோ இல்லைன்னா நிர்வாகம் மூலமாகவோ சில குழு மூலமாகவோ எல்லாம் நடக்குது. அதே மாதிரி முன்பின் தெரியாதவங்களுக்கு வீடு வாடகைகள் கொடுக்கறது, பக்கத்தில் குடியமர்த்துற விஷயங்களை எல்லாம் வந்து ரொம்ப உஷாராக பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் யாருக்காவது கொடுக்குறதா இருந்தால் கூட அவங்களுடைய முழு தகவல்களை எடுத்து அது உண்மையான தெரி சோதித்து தெரி அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. காவல்துறையோ மற்றவங்களுக்கோ உங்கள் வீட்லேயோ வாடகை கொடுக்குற வீட்லேயோ மற்றவங்கள்ட்ட இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து கட்டாயம் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கோங்க. அடுத்து அந்த வீட்டில் தங்குறவங்க வந்து நீங்கள் வாடகை கொடுத்த நபர்கள் தானா இல்லை அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சரி விவரமாக எல்லாம் பார்த்து வைக்கலைன்னா சிக்கலில் நீங்களும் மாட்ட வாய்ப்பு இருக்குது. மட்டுமில்லை, நீங்கள் உங்களோட சின்ன கவனக்குறைவு கூட மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறங்கிறதுனால அது உங்களுக்கு மட்டும் இல்லை நாட்டுக்கும் கேடுங்கிறதையும் நினச்சிக்கோங்க. இது ஒரு விழிப்புணர்வு. இது மேற்கத்திய சதிகள் எல்லாம் நிறைய இருக்கிறங்கிறதுக்கு மிக அப்பட்டமான அத்தாட்சியம்னு நம்ம என்ன எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, நம்மளுடைய பக்கத்து நாட்டில் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தெரியும். சிறுபான்மையினர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டாங்க, என்ன அளவு நடந்தது, அங்கே என்னெல்லாம் கொடுமைகள் நடந்தது அப்படின்னு இன்னைக்கு வந்து எல்லா சோஷியல் மீடியால எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும். நாங்கள் இங்கே யூடியூப்பில் வந்து அதை பற்றி எல்லாம் நிறைய போட முடியாதுங்கிறதுனால போடலை. அப்படி இருந்தும் அந்த நாட்டுக்கு கண்ட்ரி ஆஃப் the year அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொஞ்சம் பேர் சேர்ந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன? அதானது இப்போ அந்த அங்கே இருக்கிறது அல்லது அங்கே ஆளுமையில் ரூலிங்காக இருக்கிறவங்க வந்து இவங்களுடைய அஜெண்டாக்களை செயல்படுத்துகிற ஒரு நபராக அங்கே இருக்கிறாங்க. தாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இவன் தம்பி நல்லா ஒர்க் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு, நீ நல்லா பண்ணுறப்பா அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு பேர் அல்லாமல் சாதாரணமாக பார்க்குற ஒரு நபருக்கு கூட அதை தாங்க முடியாத செயல்பாடுகள் தான் சமீப காலங்களில் அங்கே நடந்தது. அப்படி இருந்தும் அவங்களுக்கு நீங்கள் என்ன நினைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் சொல்கிறது தான் சரி, நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும், அவன் நல்ல வேண்டாம் நாங்கள் சொல்கிறோம் இல்லை நீங்கள் நம்புங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ இது கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயமாக அப்போது இந்தியாவுக்குள்ளேயெல்லாம் எந்த அளவுக்கு பிரச்சனை வரும்னு பாருங்கள். மட்டும் இல்லை, இது இந்தியா போன்ற நாடை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்கிறது ம பா பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னடான்னா, நம்மளை எல்லாமே தூண்டி விட்டு நமக்குள்ளேயே பிரச்சனை உருவாக்கி நம்ம நாட்டையே இது இவ்வளவு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலைமையை உருவாக்கி இங்கெல்லாம் நம்ம பிரச்சனையில் துடிக்கும் போதும் அவங்க எல்லாம் அழகாக அங்கே சந்தோஷமாக தான் அவங்க சேஃபாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு விலை போகிற நம்ம நாட்டில் உள்ள மற்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அங்கே இடம் அவங்க ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அங்கே பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் நம்ம இங்கே தான் இருக்க வேண்டியிருக்கும், மறந்துடாதீங்க. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு உஷாராக இருக்கிறீங்களோ அது அந்த அளவுக்கு நமக்கு எல்லாருக்கும் நல்லது. இனி ஒரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.